அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு நூறுக்கும் அதிகமான முறை பாவ மன்னிப்பு தேடியிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளை ஒவ்வொரு நாளிலும் இரவு படுக்கைக்கு முன்னம் முன்பதாகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு பிழை பொறுக்க தேடியிருக்கிறார்கள் என்ற செய்தியை நாம் உள்வாங்கிக் கொண்டு நம்மிலே எத்தனை சகோதர சகோதரிகள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவதற்கு முயற்சித்திருக்கிறோம் அல்லது பாவ மன்னிப்பு தேடியிருக்கிறோம் என்று அல்லாஹ் மாஷா அல்லாஹ் ஒரு சில தவறுகளை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவ மன்னிப்பு தேடுபவர்களை, பிழை பொறுத்தல் தேடுபவர்களை, அல்லாஹ்விடத்திலே தன் தான் செய்த ப தவறுகளை எண்ணி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுபவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் எங்கே என்று மலாய்க்கத்துமார்களை கூற, மலாய்க்கத்துமார்கள் யாரெல்லாம் பாவ மன்னிப்பு தேடுகிறார்களோ அவருக்கு அவர்களுக்கு ஆமீன் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அருமையானவர்களே, நாமும் அதிகமான முறை செய்த தவறை எண்ணி வருந்தி பிழை பொறுக்க அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடிக்கொள்வோம். வல்ல ரப்புல் ஆலமீன் நான் செய்த அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. செய்த பிழைகளை, தீய வேலை தீயவைகளை அல்லாஹ் மன்னித்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.